இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு பொங்கலூர் மணிகண்டன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்தில் அங்கே குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, நீதி நியாயம் கிடைத்திருப்பதான இருதரப்பு, குறிப்பாக உங்கள் தரப்பும் அதை கிளைம் பண்ணிக்கிறீங்க, திமுக தரப்புலேருந்து நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு முதலமைச்சர் ஒரு எதிர்வினை ஆற்றுகிறார். அதற்கே ஒரு காட்டமான ஒரு எதிர்வினை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர்கள்ட்ட இருந்து வரணும், எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லைங்க, கடந்த ஓரிரண்டு தேர்தலுக்காக அந்த பொள்ளாச்சி பாலியல் விஷயத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டார். மக்கள் மத்தியிலே பொய்யான தவறான பிரச்சாரத்தையே மேற்கொண்டார்.
ம் ம்
ஏன்னா அவர் மதுரையில் அளித்த ஒரு பேட்டியில மிக தெளிவாக சொன்னார், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ஒளி நாடாக்கள் என்னிடம் இருக்கிறது என்று சொன்னார் பொள்ளாச்சி விவகாரம் குறித்து.
ம்
ஆனால் நீதிமன்றத்திலேயோ அல்லது வந்து சிபிஐடமோ ஒப்படைக்கவே இல்லை, அதை பற்றி பேசவே இல்லை.
ம் ம்
அதே மாதிரி மரியாதைக்குரிய பொள்ளாச்சி ஜெயராம் அவர்களுடைய குடும்பத்தோடு மிக நேரடியாக குற்றம் சாட்டியே பேசினார்.
ம்
இப்போ பொள்ளாச்சி ஜெயராம், நான் அந்த பகுதியை சேர்ந்தவன், படிச்சு சொன்னதில்லை, நான் பார்த்து சொன்னேன். உண்மை சொன்னா அதுல தொடர்புடையவர்கள் திமுக சேர்ந்தவர்கள், அதிமுக சேர்ந்தவர்கள், வந்து காங்கிரஸ் யாரை சொன்னீங்களோ அவர் எல்லோரும் நேரடியாக எனக்கு தெரியும், தெரிஞ்சே நான் சொல்றேன்.
ம் ம்
அதாவது இந்த விவகாரத்தில் சம்மந்தப்பட்டவர்கள் யார் என்று திமுக சொல்லியதோ அவர்கள் யாருமே இதுல இந்த சிபிஐ விசாரணையில அல்லது தீர் நீதிமன்ற தீர்ப்புல வரவே இல்லை.
ம்
அப்போ
திமுக திட்டமிட்டு பொய்யாக அவர்கள் சொன்னதுக்கான காரணம் புரியல.
ம்
பொள்ளாச்சி ஜெயராமுடைய மகன் பிரவீனுடைய வயது அன்றைக்கு பதினெட்டு, அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டாங்க.
ம்
அந்த குடும்பம் என்ன மன உளைச்சல் ஆளாயிருன்னு பாருங்க.
ம்
அதாவது தென்றல் செல்வராஜ் திமுக மாவட்ட செயலாளர், அவருடைய மகன் மணிமாறன், அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசு மிக நெருக்கமானவர்கள். நான் வேணா ஆதாரமே தரல, பல ஆதாரங்கள் இருக்குது.
ம்
அவர்களோடு அவர்தான் அவர்தான் வந்து அந்த மூன்றாவது குற்றவாளியாக தலைமறைவாக இருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்த செல்போன்ல எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு நிறைய வீடியோ ஆதாரம் எடுக்கப்பட்டது.
ம் சரி.
ஆனால் அவர்கள் சொன்னதெல்லாம் முழுக்க முழுக்க பொள்ளாச்சியில வந்து தவறா பேசினாங்க.
ம்
திரு ஜெயராமனுடைய மகன்கள் இரண்டு பேருமே தேர்தல் நேரத்தில் வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்க.
ம் ம்
எந்த பொதுமக்களுமே இவர்கள் தான் செய்தார் என்று சொல்லவே இல்லை. ஆனால் திட்டமிட்டு திமுக பயன்படுத்தி, நீங்க ஏன் ஆதாரத்தை சொல்லவே இல்லை?
ம்
நீங்க குறிப்பிட்ட எந்த ஆதாரமும் நீதிமன்றத்துல வரவே இல்லை.
ம் ம்
அப்ப நீங்க மேடையில் பேசுறது, இன்னும் குறிப்பா சொன்னா அண்ணா அறிவாளியில் அமர்ந்து கொண்டு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவா சொன்னாங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் தான் காரணம்னே சொன்னார். அந்த அந்த தேதி வந்து மார்ச் பத்தாம் தேதி.
ம்
அன்றைக்கு இரவே டிஜிபி அவர்களை நேரடியாக சந்தித்து பேசி என் மீது தவறு இருந்தால் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னார். அது மட்டுமல்ல, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவே கொடுத்தார்.
ம்
அன்றுதான் உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. அதுக்கு பிறகு நடந்தது பாருங்க.
ரைட். இல்ல இல்ல இப்ப இதுல என்ன சொல்றாங்க, நீங்க திமுக அவங்க கொடுத்த அழுத்தத்துல தான் நீங்க சிபிஐக்கு மாத்துனீங்க, இல்ல நீதிமன்றத்தினுடைய கண்டனத்தின் காரணமாகத்தான் இந்த வழக்குல வந்து விரைவுபடுத்தப்பட்டு ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புகார் வந்து பன்னெண்டு நாள் கழிச்சு தான் இவங்க வந்து எஃப்ஐஆரே போடுறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்திருக்கு, அவங்களுடைய சகோதரன் வந்து இந்த பாலியல் குற்றத்துல ஈடுபட்டவங்க வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அங்க எஸ்பி வெளிப்படையா அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிடுகிறார். அப்ப எல்லா வகையிலும் திட்டமிட்டு பொள்ளாச்சி பாலியல் கொடூரத்தை மறைக்க பார்த்தது அதிமுக. நாங்க தான் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் ஒவ்வொன்றா அதை திறம்பட கொண்டு போய் நடத்தி இன்னைக்கு நீதியை பெற்று தந்திருக்கிறோம் அப்படின்னு திரு ஸ்டாலினோ திமுகவினரோ சொல்றாங்க. இதுக்கு என்ன மறுப்பு சொல்றீங்க?
இல்ல, நான் தான் சொன்னேன். இப்ப நீங்க திமுக ஆட்சி வந்தது, நீங்க எந்த வித ஆதாரத்தை கொடுத்தீங்க? இப்போ சிபிஐ வசம் ஒப்படைத்தது அதிமுக அரசு.
ம்
அப்ப எங்கங்க திமுக ஆட்சி
சிபிஐ முழுமையாக விசாரணை மேற்கொண்டது.
இருங்க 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 பிரகாஷ், அவர் பேசட்டும்,
இருந்தது?
அதன் அடிப்படையில
அப்புறம் நீங்க பேசுங்க.
திமுக
இருங்க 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 இருங்க
முழுமையாக
எப்படி ஒப்படைக்க முடியும்?
பிரகாஷ் பிரகாஷ்
அதிமுக ஆட்சியில ஆதாரத்தை எப்படி திமுக ஒப்படைக்க முடியும்?
ஏங்க நக்கீரன் பிரகாஷ் அமைதியா சொல்லுங்க.
பிரகாஷ் பிரகாஷ் இருங்க இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க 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 அவர் பேசட்டும், மணிகண்டன் பேசட்டும், அப்புறம் உங்க
பிரகாஷ் பிரகாஷ் வந்து பேசினாருன்னா நான் பல விஷயம் நான் பேசணுங்க. இவர் பேசுவதற்கு முன்பாக
இல்லைங்க, இல்ல
சுற்றுல இல்ல
பிரகாஷ் யாருன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்.
பிரகாஷ் இல்ல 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 இருங்க பிரகாஷ் ஒரு நிமிஷம் இல்ல
பிரகாஷ் முதல் யாருங்க? ஒரு பாலியல் குற்றவாளி.
அதிமுக ஆட்சியில எப்படி திமுக
பிரகாஷ் பிரகாஷ்
இல்ல, பிரகாஷ் ஒரு பாலியல் குற்றவாளி.
ஆதாரம் ஒப்படைக்க முடியும்?
பிரகாஷ் கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா சொல்லுங்க மணிகண்டன்.
நான் சொல்றேங்களா? இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. பிரகாஷ் வந்து செங்கல்பட்டு எஸ்பியா இருந்த பொன் மாணிக்கவேல் இவர் மீது வழக்கு போட்டு இரண்டு வழக்கு போட்டு ஜெயில வச்சாரு இல்லையா? உண்மையா பையா? தேவாரம் டிஜிபி அவர்களுடைய கபாடி கொண்டிருந்த கபடி கொண்டிருந்த ஒரு மாணவனை இவர் பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில இதே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வைத்து அடி கொடுத்தாங்க இல்லையா? ஒரு பாலியல் சம்பந்தப்பட்ட பல வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு பாலியல் குற்றவாளி பிரகாஷ்.
எல்லாம் பொய், எல்லாம் பொய்,
இந்த பாலியல் குற்றவாளி பிரகாஷ்
இல்ல இல்ல இல்ல
இதெல்லாம்
வந்து
இருங்க இல்ல நீங்க அவரை
பொய்.
புலனாய்வு
ஏன்
திமுக
பேசுறதுக்கு தகுதி இல்லை முதல்ல.
தனிப்பட்ட விதத்துல தாக்குறீங்க? நீங்க இந்த வழக்கு தொடர்பு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன்.
சார் இங்க பாருங்க, நான் பேசும்போது பேசினாருன்னா சார் மறுக்க சொல்லுங்க.
இல்ல மணிகண்டன் ரைட், நான் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்
இது மாதிரி நான்
நான் சொன்னதை
ஓகே
காட்ட
மறுக்க சொல்லுங்க சார்.
ரைட் right
நீங்க நீங்க முதல்ல
நான் சொன்னதை மறுக்க சொல்லுங்க.
right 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 இல்ல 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 பிரகாஷ் இல்ல இல்ல பிரகாஷ் இல்ல
அதிமுகவா பொங்கலூர் மணிகண்டன் அதிமுகவா பினாமி அதிமுகவா?
நான் இல்ல
பிரகாஷ் இல்ல பிரகாஷ் கொஞ்சம்
பினாமி அதிமுகவா?
நான் அதிமுக
யார் நீங்க?
அமைதியா இருங்க.
பின்னாடி இந்த பொன்மாணிக்கவேல் கைது செய்து சிறையில் வச்சாரு இல்லையா?
இல்ல பிரகாஷ் இருங்க. பிரகாஷ்
என்ன
உங்க அது
பிரகாஷ்
வழக்கு அது? அது என்ன வழக்கு?
அதிமுக ஆட்சியில பல பொய் வழக்குகள்
பிரகாஷ் இல்ல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல
போட்டிருக்கீங்க, அதுல ஒன்னாது.
இல்ல கொஞ்சம் இல்ல பிரகாஷ்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போலீஸ் ஸ்டேஷன்ல
அதிமுக ஆட்சியில
பிரகாஷ்
அடிச்சு வச்சா என்ன வழக்கு இது?
போடப்பட்ட பொய் வழக்குகள்ல ஒண்ணு
கொஞ்சம் அமைதியா இருங்க பிரகாஷ்.
இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி
இல்ல இல்ல இருங்க
பொய்
ஆறுல அடிச்சு வச்சா
இருங்க இல்ல இல்ல
வழக்கு.
என்ன வழக்கு இது?
பிரகாஷ் உங்க சுற்றுல அவர் குறுக்கிட்டா அது தவறு.
சொல்லுங்க, சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க சார்.
அவர் பேசும்போது நீங்க ஏன் குறுக்கிடுறீங்க? அவர் முழுமையா முடிக்கட்டு, உங்க பதில நீங்க சொல்லுங்க. என்ன பிரகாஷ் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
சார் ரெண்டு சார் என்ன புலனாய்வு புள்ளிங்கிற பேரை சொன்னா நானும் புலனாய்வு நிறைய வச்சுக்கிறேன்.
ரைட் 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 இல்ல இல்ல தனிப்பட்ட
எல்லாமே ஒவ்வொன்றா சொல்ல போறேன் நான்.
உங்க புலனாய்வு
தாக்குதலுக்குள்ள போக வேண்டாம்
இல்ல இல்ல
புள்ளியில
வேண்டாம் வேண்டாம்.
சொன்னார்னா சொல்ல போறேன்.
நீங்க சப்ஜெக்ட்டுக்கு வாங்க,
பாருங்க, எல்லாத்துக்கும்
உங்க
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க,
எல்லாத்துக்கும் ஆய்வு பண்றதுக்கு ஆள்
புலனாய்வு புள்ளியில ஏங்க
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
இருக்குங்க.
இல்ல
இல்ல
அதிமுக ஆட்சியில திமுக
மணிகண்டன் ஓகே
எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும்.
எப்படிங்க ஆதாரம் கொடுக்க முடியும்?
எல்லாரும் எல்லாம் அனைத்து ஆதாரம் உள்ளது.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. சரி
எதை ஓடா சொல்லிட்டு போயிடுவீங்களா
சரி
நக்கீரன் பிரகாஷ் முழுக்க முழுக்க ஒரு
நீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க
கேட்டுக்கிட்டு இருக்கவங்க என்ன
பாலியல் குற்றவாளி.
பிரகாஷ்
முட்டாளா?
இந்த பாலியல் குற்றவாளி யாரை பற்றியும் பேசுறதுக்கு தகுதி இல்லை.
பிரகாஷ்
முதல்ல நிறுத்திக்க, முதல்ல
யார் பாலியல் குற்றவாளி?
இல்ல இல்ல என்னங்க இதெல்லாம்?
முதல்ல நிறுத்திக்க முதல்ல.
பொள்ளாச்சி ஜெயராமன்
என்னங்க இது? இல்ல என்னங்க
இல்ல
மகன் பாலியல் குற்றவாளி.
பேசுறது தகுதி சார்?
கொஞ்சம் கொஞ்சம் இல்ல
பொள்ளாச்சி
ஒரு ஒரு
மணிகண்டன்
ஜெயராமன் மகன் பாலியல்
ஒரு விவகாரத்தை பத்தி பேசுகிற நபர் யாருங்க
மணிகண்டன்
குற்றவாளி.
சார்?
ஒரு இல்ல இல்ல
சார் ஒரு
யார் பாலியல்
நீங்க
விவகாரத்தை பற்றி
குற்றவாளி?
தனிப்பட்ட தாக்குதல்
பேசுகிற போது அவருடைய
யார் பாலியல் குற்றவாளி?
போகாதீங்க.
தகுதி என்ன?
மணிகண்டன்
தகுதி கேளுங்க சார்.
யார் பாலியல் குற்றவாளி?
மணிகண்டன்
உண்மையை சொன்னா பத்திரிகை
யார் பாலியல் குற்றவாளி?
நீங்க
போலி அதிமுக
பெருமக்களை அடையாளம் பிரித்து
வழக்கு வழக்கு சம்பந்தமா
பொள்ளாச்சி.
நூறு இருநூறு கூட வாங்கி கேவலப்படுத்தவர் சார்.
பேசுங்க, தனிப்பட்ட ரீதியில இப்படிலாம் தாக்கலாமா சொல்லுங்க.
அவ்வளவு அவ்வளவு மோசமான நபர் இவர்.
இல்ல மணிகண்டன் நான் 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 அமைதியா இருக்க சொல்றேன், வெயிட் பண்ணுங்க.
அவ்வளவு நபர் இவர். யார வேணாலும் கேளுங்க சார், இந்த ஆளை பத்தி நல்லதை சொன்னா நான் ஒத்துக்கிறேன், நான் மறுக்கிறேன் சார்.
என்ன இப்படி பொது வெளியில இப்படி தனிப்பட்ட ரீதியில இப்படி தாக்குனா என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் நான் ரைட் சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க ஒரே நிமிஷம் தம்பி சார், தம்பி சார் நான் சொல்றேன் கேளுங்க. இவர் பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு பாலியல் குற்றவாளி அல்ல.
சரி, இப்ப சப்ஜெக்ட் வந்து பிரகாஷ பத்தி இல்ல மணிகண்டன், அவரை விட்டுருங்க.
ஏன் சார் நான் பேசும்போது குறுக்கிட்டு பேசக்கூடிய
நான் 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 அதை மறுக்கிறேன், நான் அதை
பேசுனா என்ன வேணா
நபருக்கு அதான் பேசுறேன்.
மறுக்கிறேன்ல, வெயிட் பண்ணுங்க.
பேசுவீங்களா?
ரைட் ரைட், நீங்க பேசுங்க.
என்ன வேணா பேசுவீங்களா?
இப்ப நீங்க அதிமுக இல்ல இபிஎஸ் ஆதரவாளரா
என்ன என்ன பேசுவியா?
அதிமுக ஆட்சியில எப்படிங்க திமுக ஆதாரம்
நீங்க பேச
என்ன
கொடுக்க
வந்திருக்கீங்க, நீங்க
வேணாலும்
முடியும்?
பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க,
பத்திரிகை பத்திரிகை போய் பேசுவியா?
அதிமுக ஆட்சியில எப்படிங்க திமுக ஆதாரம் கொடுக்க
பேசுங்க, சொல்லுங்க
இல்ல
முடியும்?
சொல்லுங்க.
அல்ல, ஒவ்வொரு இதே திமுக சார் பாடநூல் புத்தகங்கள் அச்சடிச்சுட்டு விற்பனை செய்வதற்காக தனியார் பள்ளிகளை மிரட்டியது இந்த கும்பல், பிரகாஷ் கும்பல் தெரியுங்களா?
இல்ல மணிகண்டன், இல்ல என்னங்க நீங்க நீங்க இன்னைக்கு சப்ஜெக்ட் பேசுவீங்க, நான் வந்திருக்கேன்.
இதே கள்ளக்குறிச்சியில் போய் மிரட்டி அந்த கும்பல் மறுத்த பிறகு அந்த கும்பல் மறுத்த பிறகு அவர்கள் மீது பொய்யான வழக்கு போட்டது இவர்தான் சார்.
இல்ல நீங்க அவரை பத்தி பேசணும்னா அதை வேற தளத்துல நீங்க பேசுங்க மணிகண்டன், நீங்க வேற தளத்துல அவரை பத்தி பேசுங்க.
இங்க பாருங்க, முதல்ல முதல்ல இதை பற்றி
நீங்க இபிஎஸ்
அவங்க
பேசுவதற்கு
ஆதரவாளரா இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்க
என்னால காயம் அடைஞ்சிருக்காங்க, அந்த
நான்
பதில் சொல்லுங்க,
ஆதங்கத்தை கொட்டுறாங்க அவங்க.
அதிமுக இல்ல எடுத்துட்டீங்களா?
சொல்லுங்க,
என்னால
தனிப்பட்ட மனிதன் நான்
சொல்லுங்க,
காயம்
பேசுறேன்.
சொல்லுங்க,
அடைஞ்சிருக்கீங்க
இல்ல தனிப்பட்ட
சொல்லுங்க.
அதிமுக, என்னால
இல்ல பிரகாஷ்,
பாலியல் குற்றவாளி பிரகாஷுங்க,
காயம் அடைஞ்சிருக்கு, எடப்பாடி காயம்
இல்ல பிரகாஷ், இல்ல
பாலியல் குற்றவாளி
அடைஞ்சிருக்காரு,
பிரகாஷ்,
பிரகாஷ்,
pollachi ஜெயராமன் காயம்
பிரகாஷ்,
பாலியல் குற்றவாளி
அடைஞ்சிருக்காரு, அதை கொட்டுங்க நீங்க.
இல்ல பிரகாஷ், கொஞ்சம் அமைதியா இருங்க.
பிரகாஷுக்கு பல விஷயம் இருக்குங்க. பேச தகுதியா முதல்ல யார் பேசுங்க?
பிரகாஷ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இதை பற்றி பேச பாலியல் குற்றவாளி பிரகாஷ் தகுதி இல்லை
அடுத்து அடுத்து நீங்க பேசுங்க பிரகாஷ், கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க பேசும்போது அவர் குறுக்கிட்டா நான் அனுமதிக்க மாட்டேன். அவர் பேசும்போது ஏன் நீங்க குறுக்கிடுறீங்க? முழுமையா சொல்லுங்க. அவர் சொல்ற மக்கள் ஒண்ணும் உடனே அப்படியே நம்பிட்டு போற போறது இல்ல. உங்க கருத்தை நீங்க அப்புறமா எதிர்வினை ஆற்றுங்க.
சார்.
மணிகண்டன் சொல்லுங்க.
எல்லாமே ஆவணம் இருக்கு சார், சும்மா சொல்ல, எல்லாமே ஆவணம் இருக்குது. நான் ஆவணம் ஆவணம் தர்றேன், நான் அத்தனைக்கு ஆவணம் தர்றேன்.
ரைட், சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல நீங்க தனிப்பட்ட ரீதியில் தாக்குறதுக்கு நான் இங்க debate நடத்தலைங்க.
பொன் மாணிக்கோட பேசிட்டு சொல்றேன் நானு
சொல்லுங்க சொல்லுங்க, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. நீங்க திட்டமிட்டு இந்த வழக்கை மூடி மறைக்க பாத்தீங்கன்றாரு.
சார். இதைத்தான் சார் பேசிட்டு இருந்தேன். இங்க பாருங்க, இதைத்தான் பேசிட்டு இருந்தேன். அறிவுஜீவி மாதிரி குறுக்க போது நான் பேச செய்வேன்.
இல்ல அதை விட்டுருங்க, ரைட்டுங்க.
இதைத்தான் நான் பேசிட்டு இருந்தேன்
இல்ல இன்னைக்கு திமுக முழுக்க முழுக்க அதிமுக இந்த வழக்கை மூடி மறைக்க பார்த்தது, நாங்க தான் இதை வெளிக்கொண்டு வந்திருக்கோம், நியாயம் பெற்று கொடுத்திருக்கோம்ன்றாங்க. அதுக்கு உங்களுடைய பதிலை மட்டும் சொல்லுங்க.
சார். நான் சொல்றேன், ஒரு அஞ்சு பத்தொன்பதாம் தேதி இரண்டாவது மாசம் பிப்ரவரி பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு pollachi ஜெயராம் அவர்கள் தான் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார். அந்த பெண்ணை சேர்ந்தவர்கள் மற்றவர்கள் பயந்தாங்க. ஆனா இருபத்தி நாலாம் தேதி புகார் கொடுத்தவுடன் அன்றைக்கு இரவே இருபத்தி நாலாம் தேதியே எஃப்ஐஆர் போடப்பட்டது. எடுத்து பாருங்க. அதற்கு அன்று மூன்று குற்றவாளிகள் உடனே கை வந்தாங்க. சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ்குமார் உடனே கை வந்தாங்க. இப்போ அதுக்கு பிறகு தலைமறைவு குற்றவாளிகளை திருநாவுக்கரசை கண்டுபிடிப்பது தாமதமாய்ப்பட்டு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் கைது செய்து அவர் செல்போனை ஆய்வு செய்த பிறகுதான் இது விஸ்வரூபம் எடுத்தது. இதை நெருக்கடி கொடுத்து கைது செய்து அதிமுக அதிமுக தான்.
ம்
இப்போ அந்த திருநாவுக்கரசு சொன்னார் ஒரு வார்த்தை, அரசியல் அழுத்தம் இருக்கிறது சொன்னார்.
ம்
அந்த அரசியல் அழுத்தம் சொன்னோன்னே இந்த மாதிரி போலியல் எல்லாம் என்ன சொன்னாங்களா, அதிமுக அழுத்தம் தருன்னு சொன்னாங்க.
ம்
pollachi ஜெயராம் தான் அழுத்தமே கொடுத்தார். என்ன அழுத்தம்? குற்றவாளிகளை கைது செய்யணும் அழுத்தம் கொடுத்தார்.
ம் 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 இல்ல இன்ன இன்னைக்கு திமுக தரப்புல என்ன சொல்றாங்க தெரியுமா?
அது நீடிச்சது, அது வந்து அதிகமாட்டது சார். ஏதாவது திருநாவுக்கரசுடைய
அதுக்கு சேர்த்து பதில் சொல்லிடுங்க. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிபிஐ விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பதினாறாம் தேதி அறிவிச்சிருக்கு. இதனால் தான் இந்த வழக்கு நியாயமாக முடிந்து இன்றைக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. எனவே இதில் சிபிஐ என்ற கேடயத்தை தூக்கி கொண்டு புனிதர் வேடம் தரிக்க முயல்கிறது அதிமுக அப்படிங்கிறது டிஎம்கேவோட சார்ஜா இருக்கு. உங்களுடைய சுருக்கமா நிறைவா சொல்லிருங்க, இதுக்கு என்ன பதில்?
சார் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க.
எஸ்.
அதே மாதிரி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எஸ்பி சி சிபிஐக்கு மாற்றிய பிறகுதான் இந்த வழக்கு வேகம் எடுத்து முழு விசாரணை எந்த தடங்களும் இல்லாமல் நடைபெறதுக்கு காரணமாக அதிமுக அரசு வாய்ப்பு கொடுத்தது.
ம்
அதன் பிறகுதான் நாற்பத்தி எட்டு பேர் பிறர் சாட்சி இல்லாமல் விசாரிக்கப்பட்டு ஒன்பது பேர் குற்றவாளியாக காரணமாக அதிமுக அரசு அமைந்தது.
ஓகே
இதுல வந்து அந்த கட்சி இந்த கட்சி என்ன இருக்குங்க சார்?
ரைட்.
பெண்களுக்காக வாதாடிய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் தெளிவா சொல்றார் சார், அதையே பாருங்க.
ம் சரி.
அப்போ எந்த அரசு நெருக்கடியும் இல்லை, நியாயம் வேண்டும்.
ரைட்.
யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் தண்டிக்க வேண்டும் எனக்கு கருத்தும் கூட.
ம் சரி
எந்த அச்சம் இல்லை, எந்த யாருக்கு சாதகமான பேச்சும் இல்லை.
சரி.